மழை பெய்துட்டு இருக்கும்போது இந்த கடலை மாவு போண்டா வந்து சுட சுட பண்ணி பக்கத்தில் ஒரு காஃபியோ டீயோ வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமாங்க? இந்த கடலை மாவு போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, 2 பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து போடுறேன். காயப்பொடி வந்து அரை ஸ்பூன் போடுறேன். உப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பிசையணும். நிறைய தண்ணி வந்து உடனே ஊற்றிடாதுங்க, கொஞ்சம் தண்ணி தான் தேவைப்படும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா விஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விடணும். இது வந்து கையில் எடுத்து போடுற மாதிரி தான் இருக்கும். போண்டா வந்து கையில் எடுத்து கிள்ளி போடணும். அதனால் அந்த பக்குவத்துக்கு தான் நம்ம வந்து கரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். கையில் எடுத்து அப்படி கிள்ளி போடணும். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. போண்டா போடுறதுக்கு முன்னாடி வந்து அரை ஸ்பூன் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் வந்து சூடாக வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே போண்டா வந்து கிள்ளி கிள்ளி போட வேண்டியது தான். நான் வந்து மீடியம் சைஸில் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதோட சின்ன சைஸ் வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனோடனே திருப்பி விட்டுக்கிடணும். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா பஞ்சு போல் இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துட்டு திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் வெந்த உடனே நம்ம இப்போ வெளியே எடுத்துடலாம். இப்போ நல்லா அழகாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு போண்டா வந்து வெளியே எடுத்துடலாம். இப்படி எல்லா போண்டாவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல பஞ்சு போல் இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.